இந்தாம்மா, எங்க உன் வீட்டுக்காரரு? கூப்பிடுமா, அரெஸ்ட் பண்ணணும்.
கார்ல இருக்காரு.
கார்லையா?
ம் சார், டிக்கில இருக்காரு, போய் பாருங்க.
ம், டிக்கிலையா?
ம். பேய் அடிச்சதுல செத்துட்டாரு. ஐயோ.
எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டோம்மா. உங்களை பற்றி கேள்விப்பட்டு தான் வந்தோம். உங்கள் பரம்பரையே கூடு விட்டு கூடு பாயிறத உயிரோடு இருக்கும்போதே செஞ்சவங்க.
எப்ப அது சாத்தியமான எனக்கு அறியல. பட்சே அந்த ஆவிகளோட உருவ ரீதியான ரூப அசைவுகளும் உணர்வுகளும் எனக்கு தெரியும்.
சௌமியா எனக்கு வேணும். அவ கூட நான் வாழணும்.
காதலிச்சா பரவாயில்லம்மா, ஆவி கூட குடும்பம் நடத்தணும்னா எப்படிம்மா?
கடவுள் வந்து காட்சி தந்து பறஞ்சால் நம்புறீங்க, ஆனா ஆவி வந்து காட்சி தந்து பறஞ்சால் நம்ப மாட்டீங்களோ?
நான் நம்புறேன். சௌமியா காட்சி கொடுத்ததை நம்புறேன்.
அதாம்மா, எங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது, எப்படி மறைஞ்சது?
ஆவிகளில நிறைய வகை உண்டு. இது ருத்ரகண்ட ஆவி, கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டது. இந்த ருத்ரகண்ட ஆவிக்கு ஒரு வரம் உண்டு. தங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு முன்னால உருவம் எடுத்துக்க முடியும். நீங்க அவங்கள ஆவின்னு நினைக்காத வரையல.
அது என் கண்ணுக்கும் எப்படி தெரிஞ்சது?
சாட்சி வேண்டாமா?
அது சரிம்மா, ஆனா அந்த பொண்ணு தான் சின்ன வயசுலயே செத்து போயிருச்சே.
செத்து போனது சௌமியாவோட உடம்புதான், உயிர் அல்ல.
அப்ப ஆவிங்களும் வளருமா? புரியலையேம்மா.
உயிர்ன்றது ஆத்மா. எத்தனை விஞ்ஞான வளர்ச்சியில ஆத்மாவுக்கு உருவம் கொடுக்க முடிஞ்சுதா? அதுக்கு அளவீடே கிடையாது. நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு.
அம்மா, நான் மறுபடியும் சௌமியாவை சந்திக்க முடியுமா?
முடியாது மோனே. ஏன்னா நீ அவளை ஆவின்னு நினைச்சிட்ட. அப்படி நினைக்காத வர அவ உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கா.
இப்ப சொல்றேன், அவ ஏன் சௌமியா வர சொல்லுங்க.
நீ சொல்லி வரவழைக்க முடியாது. அவ அவளா இஷ்டப்பட்டுதான் வரணும் மோனே.
விஷால்,
வா கேடி, என்ன திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
நான் சௌமியாவை பார்க்கணும்.
சரி, முதல்ல உள்ள வா.
நான் ப்ரோக்ராம் பார்த்தேன். நான் சௌமியாவை பார்க்கணும், உடனே பார்க்கணும்.
நீ அவளை பார்க்க முடியாது.
நீ நினைச்சா பார்க்க வைக்க முடியும். உனக்காக பார்க்கணும் விஷால்.
ஹலோ, இருக்கீங்களா? Anybody sir? Hello Soumya, உன்னை பார்க்க யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாரு. சௌமியா, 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 வா சௌமியா,
சௌமியா, சௌமியா,
சௌமியா, சௌமியா, சௌமியா.
சௌமியா,
இருக்கீங்களா? Anybody is there? ஏய் மச்சான், சௌமியா, சௌமியா வந்துட்டாடா.
She's really come.
அவ இங்க தான் நிக்கிறா, பக்கத்துல தான் இருக்கா. நீ பேச சொல்றா, அவளை பேச சொல்லு.
Soumya, Soumya, நான் கேடி, உன்னை பார்க்க வந்திருக்கேன் சௌமியா.
சௌமியா பேசு, சௌமியா,
சௌமியா,
சௌமியா பேசு. அவ ஹலோ சொல்றாடா.
ஹலோ.
ஹாய் சௌமியா.
நீ ரொம்ப அழகா இருக்கியா?
நீங்களும் அழகா இருப்பீங்களாமே.
அவ சொல்றா, அவ என்ன காதலிக்கிறாளாம்.
நானும் விஷால காதலிச்சேன். ஆனா உங்க காதல் அபூர்வமானது. நீங்க விஷாலுக்காக வரணும், அவர் கூட வாழணும்.
Hello hello, Soumya, Soumya, Soumya. டேய் சௌமியா போயிட்டாடா.
மச்சான் அழாதடா.
മോളെ സൗമ്യ, നീ ഇവിടെ ഇരിക്കുന്നത് ഞാൻ അറിയും. ഒരു പെൺകുട്ടി കരഞ്ഞാൽ അത് തലമുറയെ ബാധിക്കും. ഒരു ആവി കരഞ്ഞാൽ അത് ഇയற்கையையே பாதிக்கும். എന്താ മോളെ പറയൂ.
நான் முத முறையா விஷால பார்த்த உடனே என் மனசு பறி கொடுத்துட்டேன். அவரோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஊர்ல இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா எங்களை விடல. எனக்கு விஷால் வேணும்.
ഒരു പെൺകുട്ടി കാതൽ വசப்படுறது சாதாரண விஷயம். പക്ഷേ நீ ஆவி மோளே, நீ எங்கன காதல் செய்யும்? போய காலம், வர்த்தமான காலம், வருங்காலம் இதெல்லாம் மனுஷாளுக்கல்லே. நீதான் ஒண்ணுமே இல்லையே.
ஆத்மாக்களை சேர்த்து வைக்கிற நீங்க என்ன விஷாலோட சேர்த்து வைக்கணும்.
சரி சரி സൗമ്യ, കരയണ്ട. ഞാൻ നിന്നെ സഹായിക്കും. സമ്മതമോ? ദീർഘായുഷ്മാൻ ഭവ. സൗമ്യ, നല്ല உன் ஆசைப்படி எல்லாம் நடக்கட்டும். എന്റെ ഭഗവതി അമ്മേ.
மச்சான் வேன் ரெடி, போலாமா?
போலாம் மச்சான். சௌமியோட ஆவி அற்புதமான ஆவிலடா. அநியாயமா அவளை அழிச்சிட்டாங்களேடா. சௌமியா திரும்ப வருவாளடா.
டேய், ஆவிங்களை பத்தி அதிகமா தெரிஞ்சவன் நீ, நீ ஏன் இப்படி கேட்டா எப்படிரா? வாடா.
டேய், இருந்து ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம்டா. மனசுக்கு கஷ்டமா இருக்குடா. அவ வருவாளடா.
ஆவிங்களால தவிச்சிட்டு இருந்த எத்தனையோ பேருக்கு நீ நல்லது பண்ணிருக்க. இன்னைக்கு சௌமியாவோட ஆவி உன்னை தவிக்க விட்டு போயிடுச்சேடா. வாடா.
அப்ப சௌமியாவும் தவிச்சிட்டு இருப்பாளடா.
இருந்து ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம்டா.
இல்ல மச்சான், நமக்கு நிறைய வேலை இருக்கு, கிளம்பலாம் வா.
ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம்டா.
இது நடக்காது மச்சான், வா மச்சான், போயிட்டே இருக்கலாம் வா.
ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம்டா.
முட்டாளாடா நீ, முட்டாளா நீனு? பச்சை குழந்தைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்லிருக்க, திரும்ப திரும்ப அதையே கேட்டுட்டு இருக்கிய. இனிமே நீ அவளை பார்க்க போறோம்னா நீ செத்து ஆவியானதான் அவளை போய் பார்க்க முடியும், புரியுதா? வா. ஏன்டா வண்டியை நிறுத்துற? என்னடா ஆச்சு உனக்கு?
சௌமியாவை பார்க்கணும், அவ வீடு வரைக்கும் போகணும். கடைசியா அவளை பார்க்கணும்டா.
நான் தான் விஷால். எழுந்துறீங்க. என்ன பாரு விஷால், என் கண்ணு பாரு விஷால், என் பொட்டு தெரியலையா? பேசுறது கேக்குதா விஷால்? நான் சௌமியா விஷால்.
ஐயோ மோளே, கையப்படி எஞ்சிக்கோ. ம் ஆ ஆ ஆ மெதுவா. ஆ, உன் காதலை ஞான் சந்தேகப்படணும். விஷால நீ உண்மையா காதலிக்கிന്നെങ്കിൽ இப்ப நீ சாகணும். ஆஹா, நீ சாக வேண்டாம். நீ செத்து போனா உன் காதல் எப்படி வாழும்?
இப்ப நான் என்ன செய்யணும்?
உன் உடம்புல இருந்து கொஞ்சம் ரத்தத்தை மட்டும் உருவாக்கி காட்டு. ஐயோ மோளே,
നിന്റെ ജീവിതം ശ്രദ്ധിക്കട്ടും മോളെ, ശ്രദ്ധിക്കട്ടും.
நான் சௌமியா விஷால், தெரியலையா? நான் வந்துட்டேன். இந்த உடம்புக்குள்ள நான் வந்துட்டேன்.
உங்களோட கடைசி வரைக்கும் வாழறதுக்காக நான் வந்துட்டேன். நான் வந்துட்டேன். விஷால், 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 நான் பேசுறது கேட்கல. விஷால், விஷால், விஷால்,
இனிமே நீ அவளை பார்க்க போறோம்னா நீ செத்து ஆவியானதான் அவளை போய் பார்க்க முடியும்.
விஷால், விஷால், இந்த சௌமியா மறுபடியும் வாழ வந்திருக்கேன். ஏந்திரி.
அவனோட வாழப்போற ஒரு பெண்குட்டியோட உடம்பாணியில் நீ ஏறணும். அங்கன ஆசாரமாயிட்டால் அவள்தான் நீ. நீ நீ அல்ல.